Synth mixed it.
பிழையும் சரிய முடியுதே.
பக்கம் வந்து பழகடி, காணும் எல்லாம் அழகடி.
கண்ணால் என்னை சிலை வடி, கல்லில் பூக்கும் மலர்.
பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் சூடாயினதும் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், உள்ளி, அதாவது பூண்டு என்று சொல்லுவோம், மற்றது கருவேப்பமில்லை கொஞ்சம், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா வதக்கி விட்டு கொள்ளுங்க. வெங்காயம் வந்து வதங்கினதும் நீங்கள் கழுவி வச்சிருக்கிற சோயா மீட்டை அதுக்குள்ளே ஆட் பண்ணி கொள்ளுங்க. நான் வந்து இன்றைக்கு சோயா மீட்டோட ஒரு உருளைக்கிழங்கும் சேர்க்க போகிறேன். நீங்கள் விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம், இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை சேர்க்காமலும் தனியாக சோயா மீட்டில் கறி வச்சு கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் எப்படி கறி வைக்கிறேன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்ததோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுங்க. உப்பு சேர்த்து நான் வந்து முதல்ல பால் விடையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொள்கிறேன். நீங்கள் வந்து தனியாக பால்லையும் வச்சு கொள்ளலாம். அதுக்கு பிறகு நான் கறி மிளகாத்தூள் சேர்த்து தேங்காய் பால் அதுக்கு பிறகு தான் நான் சேர்த்து கொண்டேன். நீங்கள் வந்து தனியாக பால்லையும் வச்சு கொள்ளலாம். மற்றது வந்து நான் ஒரு தக்காளி பழம் சேர்த்து கடைசியாக கொஞ்சமாக இறைச்சி சரக்கு தூள் சேர்த்து கொண்டேன். நான் அவ்வளவுதான், சிம்பிள். நீங்களும் வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.